உங்களை என் சேனலுக்கு வரவேற்கிறேன். This video sponsored by Buymote e shopping app. இந்த ஆப்பில் உங்கள் வீட்டிற்கு தேவையான மளிகை பொருட்கள் குறைந்த விலையில் வாங்க முடியும். நீங்கள் இந்த ஆப்பை பிளே ஸ்டோரில் பைமோட் இ ஷாப்பிங் என்று டைப் செய்து பயன்படுத்தவும். நீங்கள் வாங்கும் மளிகை பொருட்கள் ஏழு நாட்களில் உங்கள் வீடு வந்து சேரும். மேலும் தகவல்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் பார்த்து கொள்ளலாம். இப்பொழுது வீடியோக்குள் போகலாம்.
இன்றைக்கி நம்ம ஆரி எம்ப்ராய்டரியில், அதாவது ஆரி வித் பெயிண்டிங், அதாவது ஆரி ஒர்க்கில் பெயிண்ட் பண்ணி ஆரி ஒர்க் எப்படி பண்ணுறது, அதாவது பெயிண்டிங் துணியில் எப்படி முத பண்ணுறது, பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்து ஆரி எப்படி பண்ணுறதுங்கிறத நம்ம இப்போ கற்றுக்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு ஃப்ரேமில் வந்து துணி மாட்டின பிறகு ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு பிக்சர் வரைஞ்சிக்கிடணும். ஒரு ஃப்ளவர் ஏதாவது வரையணுன்னா நம்ம என்ன போட போகிறோமோ அந்த இதை வரைஞ்சிக்கிடணும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து ஒரு ஃப்ளவரும் ஒரு லீஃபும் போட்டிருக்கோம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி போட்டு மொ முதல்ல நடுவில் ரவுண்டாக வரைஞ்சிக்கணும். அடுத்து நீங்கள் ஃப்ரீ ஹேண்டாக வரையணுன்னாலும் வரைஞ்சிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து ட்ரேசிங் எடுத்து வரையணுன்னாலும் வரைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி வரைஞ்சிட்டு அடுத்து அந்த இதில் வந்து அதுக்கு அடுத்து இதுக்கு தேவையான திங்ஸ் என்னென்ன வேணுங்கிறத சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பிங்க் கலரில் பெயிண்ட்டு, அதாவது நம்ம நார்மல் கேம்லின் பெயிண்ட்டு தான். இந்த மாதிரி பெயிண்ட் வாங்கிக்கோங்க, கிளாத்தில் போடுறது. அதே மாதிரி மூணு சைஸில் ப்ரஷ்ஷு வச்சுருக்கோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த இதை வந்து நம்ம என்ன கலர் போட போகிறோமோ அதை ஒரு ட்ரே மாதிரி இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் எடுத்து ஒரு ஒரு மூணு சொட்டு நாலு சொட்டு ஊற்றிக்கிடணும். ஃபஸ்ட்டு அதில் ஊற்றிட்டு ப்ரஷ்ஷை வந்து ப்ரஷ்ஷு கழுவுற இதில் வந்து முத முக்கி எடுத்துக்கிடணும். இல்லை லைட்டாக தண்ணியில் முக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் ப்ரஷ்ஷை லைட்டாக கழுவி தண்ணியை அதை தொடச்சிருங்க. தொடச்சிட்டு அதுக்கு அடுத்து இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் அந்த பெயிண்ட் படுற மாதிரி நீங்கள் எடுத்துக்கிடணும். எடுத்துக்கிட்டு அடுத்து ப்ரஷ்ஷை பாருங்கள், இந்த மாதிரி செங்குத்தாக நிப்பாட்டிக்கிடணும். செங்குத்தாக, அதாவது பட்டையாக இருக்கும் ப்ரஷ்ஷு, நம்ம செங்குத்தாக நிப்பாட்டி இந்த மாதிரி போட்டோம்னா அந்த சைடெல்லாம் இதாகாமல் அது ஒன்று போல் வரும் அந்த பெயிண்டிங். பாருங்கள், அந்த ஷேப்புக்கு தகுந்தபடி நம்ம வந்து ப்ரஷ்ஷை வந்து இந்த சைடும் அந்த சைடும் மாற்றி மாற்றி பண்ணணும். இப்போ அப்படி பண்ணி பண்ணும்போது நல்லா கிளியராக நமக்கு ஈஸியாக இருக்கும். ஒவ்வொரு தடவையும் அந்த ப்ரஷ்ஷு ப்ரஷ்ஷில் வந்து அந்த பெயிண்ட்டை வந்து நல்லா நான் தொட்டு எடுத்துக்கிடணும். எடுத்துக்கிட்டு நம்ம போடணும். அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி இப்போ ஃபஸ்ட்டு இதில் போட்டுட்டோம். அதுக்கு அடுத்து செகண்டு இது செகண்டு இதில் நம்ம வந்து போடுறோம். அதாவது நல்லா ப்ரெஷ்ஷை ஒவ்வொரு தடவையும் கொஞ்சம் கொஞ்சம் தொட்டு எடுத்துக்கிடணும். அப்புறம் வந்து அதை வச்சு ப்ரெஷ்ஷை நம்ம எந்த ஷேப்பில் வச்சோம்னா அந்த நம்ம வரைஞ்சிருக்கிற கோட்டுக்குள்ளே அந்த பெயிண்ட் வரணும். நமக்கு அந்த கோட்டை தாண்டி போயிடக்கூடாது. கோட்டு மேலேயும் கரெக்டாக இருக்கணும். இப்போ இதில் நடுவில் வந்து நம்ம வந்து அதில் ஸ்டிச்சஸ் தான் போட போகிறோம், தையல். அது வந்து ஹேண்ட் எம்ப்ராய்டரி போடுவோம் நடுவில் மட்டும். அதனால் அந்த இடத்த விட்டுட்டு அதில் பட்டாலும் ஒன்றும் இல்லை. இப்போ அந்த மாதிரி போடுங்க. இப்போ வந்து கிட்டத்தட்ட நம்ம நாலு இதழ் முடிச்சிட்டோம். ஒவ்வொரு தடவையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தான் போடணும். நம்ம ஒரு தடவை எடுத்தால் நிறைய போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு இதழுக்கு அப்படி எடுக்கக்கூடாது. அப்படி எடுத்தோம்னா அந்த நிறைய எடுக்கிறதுனால அந்த இது வந்து அந்த இடத்த விட்டு தள்ளி போயிடும். அந்த நுனியில் மட்டும் கொஞ்சம் ஓரளவுக்கு எடுத்து எடுத்து அந்த இதை நல்லா ப்ரெஷ்ஷை அந்த சேஃப்லேயே நீங்கள் கொண்டு போனீங்கன்னா ஒன்று போல் வரும். அப்புறம் லாஸ்ட்டு நீங்கள் ஃபினிஷிங் டச்சப் பண்ணிக்கணும். எங்கெங்கே கொஞ்சம் விட்டுருக்கோ இப்போ அதெல்லாம் நம்ம டச்சப் பண்ணி நல்லா முடிச்சிட்டோம்னா அந்த லீஃபோட அந்த ஃப்ளவரோட மே அஞ்சு இதழும் இப்போ நல்லா கவர் ஆகிருக்கு பாருங்கள். அதில் ஏதாவது டஸ்ட்டு மாதிரி இருந்தாலும் நம்ம அதெல்லாம் எடுத்து விட்டுறணும். இப்போ வந்து நம்ம ஃப்ளவர் பிங்க் கலரில் ஃப்ளவரில் எப்படி பெயிண்ட் பண்ணுறது அப்படின்னு ஃப்ளவரில் நம்ம பெயிண்ட் பண்ணுறத பார்த்துக்கிட்டோம். நல்லா பார்த்து பண்ணுங்க. நல் அதாவது மொத்தமாக இப்போ இது அடிக்கிற மாதிரி அடிக்கக்கூடாது. ஒவ்வொரு ஃப்ளவர்லையுமே கரெக்டாக, ரொம்ப அதிகமாகவும் போடக்கூடாது, கம்மியாகவும் போடக்கூடாது. அந்த இது எவ்வளவு இதில் இருக்கோ அதை அப்படியே தொட்டு அதே அதை அப்படியே போடணும். இப்போ வந்து நம்ம அடுத்து க்ரீன் கலரில் காம்புக்கும் இலைக்கும் போட போகிறோம்.
இதுவும் அதே மாதிரி தான். இப்போ ப்ரஷ்ஷில் நான் துவச்சி கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். இந்த எடுத்தாச்சா பாருங்கள். அடுத்து ப அதை வந்து இப்போ ரொம்ப நுணுக்கமாக போடணும். ஏன்னா காம்பு வந்து ரொம்ப பொடியாக இருக்கும். நீங்கள் அகலமாக போட்டிங்கன்னா அந்த சேஃபே வேறு மாதிரி போயிடும். கீழே வரையும் அந்த சேஃப் நம்ம எப்படி வரைஞ்சிருக்கோமோ அதே மாதிரியே கொண்டு வந்து நம்ம போடணும். மேலே போடும்போது நல்லா பொடியாக இருக்கிற மாதிரி போடணும். பார்க்குறதுக்கு இந்த ப்ரஷ் இதாக தான் தெரியும். ஆனால் நம்ம இந்த ப்ரஷ்ஷை வச்சே இந்த பாருங்கள் பொடியாக எவ்வளோ எவ்வளவு பொடியாக போட முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ பொடியாக போட்டுக்கலாம். இப்போ வந்து அந்த சைடில் போடும்போது இப்படி நெட்டுக்க குடி போடாமல் சைடுலேயே அந்த பெயிண்ட்டை வந்து கொண்டு வரணும். சைடாக அந்த ப்ரஷ்ஷை கொண்டு வந்து சைடுலேயே கொண்டு வந்து அதை ஃபில் பண்ணிக்கிடணும். இப்போ வந்து லீஃபில் ஓரளவுக்கு நம்ம கரெக்டாக கொண்டு வந்துட்டோம். இப்போ அந்த முனையெல்லாம் பாருங்கள், கரெக்டாக முனையும் அழகாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணி இப்போ முடிச்சிட்டோம்னா இப்போ பெயிண்டிங் வந்து ஓரளவு.